உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற அவருக்கு தெரியும். வெளியில சந்தோஷமா இருக்கிறீங்க, உள்ளுக்குள்ள போராட்டம், வருத்தம், காயங்கள், கசப்பு, வேதனை, ஏன் வாழன்ற சிந்தனை, கலங்குறீங்களா? இயேசு சொல்லுகிற, என் மகளே, என் மகனே, உன் இருதயம் எனக்கு தெரியும். நான் உனக்காக மரிச்சேன், உனக்காக ரத்த சிந்தனை. நான் உன் காயத்தை கட்ட மாட்டேனா? நான் உன் பிரச்சனையை மாற்ற மாட்டேனா? நீ எதுக்கு சாகன்னு நினைக்கிற? நான் வாழ வைக்கிற ஆண்டவர். நீ வா, என்னிடத்தில் வா, உன் கையை என் கையோட இணைத்துக்கொள், நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்றார். அதுக்கு தான் நான் சிலுவைக்கு போனேன். உன்னுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், வேதனை, வருத்தங்கள் எல்லாத்தையும் நான் சுமந்துட்டேன். நான் உனக்கு உதவி செய்வேன்னு சொல்றார். அவருடைய கரத்துல உங்க கரத்தை கொடுக்குறீங்களா? இயேசுவே, காயப்பட்ட உள்ளம், வேதனைப்பட்ட உள்ளம், ஆண்டவரே இருதயத்திலே வாழ விருப்பமில்லாதபடி கசப்புகள், மரண போராட்டங்கள், தற்கொலை சிந்தனைகள், சோர்வுகள், கலக்கங்கள், பயங்கள், அதுல கஷ்டப்படுகிற உங்க பிள்ளைகளை தொடுங்க, இந்த மகளை தொடுங்க, இந்த மகனை தொடுங்க. இன்றைக்கு அவருடைய இருதயத்தில் இப்பொழுதே ஒரு மாற்றம், விடுதலை உண்டாகி மன மகிழ்ச்சி வரட்டும். அந்த கட்டுகள் எல்லாம் அறுக்கப்பட்டு போகட்டும். இவங்களை ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.